Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது ராகி மாவுலேயும் வேர்க்கடலையும் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான்ஸ்டிக் கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானதும் ஒரு கப் ராகி மாவை சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு செவக்க வறுத்துக்கலாம்.
நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். முக்கால் கப் வெல்லத்தை தட்டி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். அரை கப் தண்ணி சேர்த்துடலாம். வெல்லம் நல்லா கொதி வந்ததும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசலை நல்லா வடிகட்டி சேர்த்துருக்கேன். இது கொஞ்ச நாழி கொதிக்கட்டும். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எள்ளை வறுத்துக்கலாம். எள்ளு வறுபட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
வெள்ளைப்பாவு நல்லா கொதித்ததும் ராகி மாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கிண்டின பிறகு வறுத்த எள்ளை சேர்த்துடலாம். அரை கப் வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துடலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு சூடாக இருக்கக்குள்ளே உருட்டிடலாம். எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. நம்மளுடைய ராகி வேர்க்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.